நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். கடந்த காணொளிகளில் நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தற்பொழுது வடமேற்கு உள் மாவட்ட பகுதிகளின் சில இடங்களில், மேற்கு உள் மாவட்ட பகுதிகளின் ஒரு சில இடங்களில், அது மட்டுமல்லாது தென் மாவட்டங்களில் கூட சில இடங்களில் அங்கும் இங்குமாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. சேலம் மாவட்டத்தினுடைய வடமேற்கு பகுதியான மேட்டூர் அருகில கூட மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருப்பது சிறப்புக்குரிய ஒரு விஷயம். இவைகள் அனைத்துமே ஒரு புறம் இருக்க, சில மணி நேரங்களுக்கு முன்பாக கிட்டத்தட்ட பிற்பகல் பன்னெண்டு ஐம்பத்தி நாலு மணி வாக்கில் நான் ஒரு எழுத்துப்பூர்வமான பகிர்வை நமது முகநூல் பக்கத்திலும் எக்ஸ் தளத்திலும் பகிர்ந்திருந்தேன். அந்த நேரத்தில் திருவாரூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உக்கிரமான மழை மேகங்கள் பதிவாகி வந்ததை உங்களுக்கு தெரிவித்திருந்தேன். இப்பொழுது திருவாரூர் தானியங்கி மழை மானியில் கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர் அளவு மழை இதுவரையில் பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. அது மட்டுமல்லாது அங்கு அதிகபட்சமாக மணிக்கு முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர்கள் வேகத்தில் சூறை காற்றும் சில இடங்களில் வீசி இருக்கிறது. தற்பொழுது பதிவாகி இருக்கக்கூடிய அந்த காற்றின் வேகத்தை நாம் ஆராய்ந்து கொண்டு இருக்கையில், தற்பொழுதுன்னு சொல்ல முடியாது, இப்போ இந்த மழை மேகங்கள் அந்த இடத்துல இருந்தப்ப சூறை காற்றும் இருந்திருக்கிறது அப்படிங்கிறத தான் நமக்கு தெரியப்படுத்துது இந்த காற்றின் வேக ஒப்பீடு என்பது. ஏன்னா அந்த நேரத்தில், அதாவது அதிகபட்சமாக இன்று அந்த பகுதிகளில் ஒரு முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர்கள் வேகத்தில் காற்றானது அந்த மழைக்கு முன்போ அல்லது மழை பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலேயோ பதிவாகி இருக்கலாம். இது வந்து அதிகபட்ச காற்றின் வேகம் தான். ஸோ அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய நண்பர்கள் தான் அது உண்மையா அப்படிங்கிறத நமக்கு வந்து தெரியப்படுத்தணும். பட் டேட்டாஸ் பிரகாரம் பார்த்தா நமக்கு வந்து அதுதான் தெரிய வருது. சரி, அதை நம்ம பேசலாம், அலசலாம். இவைகள் மட்டுமல்லாது நான் கடந்த எழுத்துப்பூர்வமான பதிவில் ராசிபுரம் மற்றும் ஆத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் நாமக்கல் மாவட்டத்தில் சில இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு இருந்தது தொடர்பாகவும் சில தகவல்களை மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தேன். இப்பொழுது ராசிபுரம் நாமக்கல் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. முதல்ல நான் நிகழ்நேர தகவல்களை இப்போ பதிவு பண்ணிட்டு அதுக்கப்புறம் அடுத்த இருபத்தி நாலு மணி நேர மழை வாய்ப்புகளை உங்கள் கூட பகிர்ந்து கொள்ள போகிறேன். அது மட்டுமல்லாது மழை அளவுகள் பட்டியலை இந்த காணொலியின் இறுதியில் நம்ம பார்க்கலாம். உங்களுடைய முந்தைய காணொலிக்கான விளக்கங்களையும் நான் வந்து வழங்குறேன். கருத்துரை பகுதியில் நீங்கள் கேள்விகளை முன்வைத்திருப்பீங்க இல்லையா, அது ஒவ்வொரு நாளுமே நான் வழங்கி கொண்டு தான் இருக்கேன். இன்றைக்குமே இந்த காணொலியின் இறுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கேள்விகளுக்கு பதில் வழங்கக்கூடிய அந்த நடைமுறை என்பது கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் பிடிக்குதோ அதை நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. பட்டு ஒரு காணொளி பதிவு பண்ணும்பொழுது அது வந்து எல்லாருக்குமானதாக இருக்கணும் அப்படிங்கிறதுல நான் ரொம்ப கிளியராக இருக்கேன். நீங்கள் ஒரு கேள்வியை என்கிட்ட முன் வைக்கிறீங்கனாக்கா அதுக்கு பதில் சொல்லணுங்கிறது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயமாகவும் இருக்கிறது. ஸோ அதற்காக தானே நீங்கள் கேள்விகளையே முன் வைக்கிறீங்க. சரி, இருக்கட்டும். இப்போ நிகழ் நேரத்தில் என்ன நடக்குது? இன்றைக்கு தேதி இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது மே மாதம் இரண்டாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம். இப்பொழுது நேரம் பிற்பகல் இரண்டு இருபது மணி ஆகிறது. சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த ரேடார் படங்களை நாம் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது மேட்டூர் அருகில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இது மிகவும் மிகவும் முக்கியமான ஒரு விஷயமாக தான் நான் வந்து பார்க்குறேன். ஏன்னா கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக நான் எழுத்துப்பூர்வமான பதிவை பகிரும் பொழுது பெண்ணாகரம் ஒகேனக்கல் அருகில் மழை மேகங்கள் இருந்தது. இப்போ அந்த மழை மேகங்கள் உக்கிரம் அடைந்திருக்கிறது என்பதை நம்மளால் தெளிவாக பார்க்க முடியுது. ஏன்னா மேட்டூர் அருகில் ஓரளவிற்கு இன்டென்ஸான மழை மேகங்களே பதிவாகுது. ஏன்னா நம்ம மென்ஷன் பண்ணியே சொல்லியிருந்தோம், நேற்றைய காணொலியில் சொல்லியிருந்தேன்னு நினைக்கிறேன். சேலம் மாவட்ட மேற்கு பகுதிகளெல்லாம் மழை பதிவாகுமான்னு கேட்டிருந்தீங்க, மழைக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஸோ நேற்றைய பிற்பகல் நேர குரல் பதிவில் அது தொடர்பாக சில விளக்கங்கள் வழங்கியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ அதுலேருந்து ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் இல்லை ஒரு முப்பத்தாறு மணி நேரத்திற்குள்ளே எப்படியும் மழை வந்து அந்த இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகிறத நம்மளால் பார்க்க முடியுது. மழை பதிவாகுதாங்கிறது அந்தந்த நண்பர்கள் சொல்லுவாங்க. ஏன்னா தாரமங்கலம், மேட்டூர் இந்த பகுதிகளெல்லாம் நான் மென்ஷன் பண்ணியே சொல்லியிருந்தேன். பூலாம்பட்டி மேட்டூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் பரவலாகவே மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டு இருக்கிறது. அதே போல் மல்லிகுந்தம், வெள்ளார் அந்த மாதிரியான இடங்களிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. தாரமங்கலம், சிந்தாமணியூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், பொம்மியாம்பட்டி மற்றும் ஏற்காடு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டிருக்கிறது. ஏற்காடியிலும் மழையானது பதிவாகி பதிவாகி கொண்டு இருக்கலாம், இல்லைன்னா பதிவாகுவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. சத்தியமங்கலத்திற்கு வடக்கே இருக்கக்கூடிய அந்த வனப்பகுதிகளிலும் பரவலாக உக்கிரமான மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அப்போ சத்தியமங்கலம் மற்றும் சாமராஜ் நகர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், அந்த மலைப்பாங்கான இடங்களில் நிச்சயமாக சில இடங்களில் பலத்த சூறை காற்றுடனான இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழை பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். அதே போல் நிறைய இடங்களில் கண்ணாமூச்சி, நீதிபுரம், பெரிய தண்டா, சின்ன தண்டா, ஐயம்புதூர், ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கர்நாடக எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதி, இந்த ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதி மற்றும் சேலம் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, வடமேற்கு பகுதிகள்னு சொல்லலாம். ஸோ அங்கெல்லாம் பரவலாக மழை மேகங்கள் இருக்குது. இவை போக கடந்த எழுத்துப்பூர்வமான பதிவில் நம்ம ராசிபுரம் அருகில் இருந்த மழை மேகங்கள் தொடர்பாக டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம் இல்லையா? அப்போ ராசிபுரம் நாமக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், கலங்கினி அருகில், அதே போல் சிங்காலந்தபுரம் சுற்று வட்டார பகுதிகளில், பள்ளிப்பட்டி சுற்று வட்டார பகுதிகளில், பொட்டிரெட்டிப்பட்டி சுற்று வட்டார பகுதிகளிலெல்லாம் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது.
அநேகமாக நாமக்கல் மற்றும் தட்டையங்கார்பேட்டை இருக்கு இல்லையா, நம்ம திருச்சி மாவட்ட பகுதி இது, அதற்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் நிச்சயமாக பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். நீங்கள் யாராவது நாமக்கல் மற்றும் ராசிபுரம் சுற்று வட்டார பகுதிகளில் இருந்தீங்கன்னாக்கா உங்களது பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் எங்கள் கூட கருத்துரை பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்கள். நாமக்கல் அட்டாயம்பட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் அநேக இடங்களிலும் மழை மேகங்கள் காணப்படுகிறது. இந்த அட்டாயம்பட்டிங்கிற பேர் வந்து எதனால் திடீர்னு எனக்கு ஞாபகம் வந்ததுனாக்கா, நடுவில் ஒரு ஆன்லைன் தளத்தில் சில விஷயங்கள்லாம் வாங்குறதுக்காக, அதாவது ஸ்வீட்ஸ் வாங்குறதுக்காக தேடிட்டு இருந்தேன். அப்போ அட்டாயம்பட்டி முறுக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அந்த ஊரில் முறுக்கு ஃபேமஸாங்கிறத மறக்காமல் அங்கே யாராவது இதை கேட்டுட்டு இருந்தீங்கன்னா கருத்துரை பகுதியில் பகிருங்க. ஸோ மல்லசமுத்திரம் அருகில் கூட மழை மேகங்கள் இருக்குது. மல்லசமுத்திரம் நாமக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், நாமக்கல் மோகனூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. இன்று நம்ம பாலக்காடு கணவாய் பகுதிகளுக்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்த்திருந்தோம். இவைகளெல்லாம் ஒரு புறம் இருக்க, மறுபுறம் திண்டுக்கல் சுற்று வட்டார பகுதிகளிலும் சிறிய அளவிலான மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடிகிறது. அதே போல் நம்ம திண்டுக்கல் மற்றும் ரெட் ரெட்டியார் சத்திரம் இதற்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் மழை மேகங்கள் இருக்குது. தாடிக்கொம்பு அதற்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழை மேகங்கள் இருக்குது. நீங்கள் யாராவது தாடிக்கொம்பு இல்லை திண்டுக்கல் வேடன் சந்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில் இல்லை திண்டுக்கல் சின்னாலம்பட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் வசித்து கொண்டு இருந்தீங்கன்னாக்கா உங்களது பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். அப்புறம் சிவகங்கை மாவட்ட மழை வாய்ப்புகளை நம்ம நிறையவே பேசியிருந்தோம். இப்போ சிவகங்கை மாவட்டத்திலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. காளையர் கோயில் சுற்று வட்டார பகுதிகளில், ஏன்னா மானாமதுரையில் ரொம்ப நாளாக மழை இல்லைன்னு சொல்லி ஒரு நண்பர் கூட அவருடைய வருத்தத்தை பகிர்ந்திருந்தார். நானே கருத்துரை பகுதியில் அந்த கருத்துக்கள்லாம் பகிர்ந்திருந்தேன், உங்கள் கூடயும் ஷேர் செய்திருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா காளையர் கோயில் சுற்று வட்டார பகுதிகளில், காளையர் கோயில் சிவகங்கை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் பரவலான மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடிகிறது. அதே போல் பனங்குடி மற்றும் காளையர் கோயில் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், நடராஜபுரம் சுற்று வட்டார பகுதிகளில், விட்டானேரி சுற்று வட்டார பகுதிகளில், இவை தவிர்த்து பல இடங்களில் கட்டாட்டி சுற்று வட்டார பகுதிகள், இதெல்லாம் காளையர் கோயிலுக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள் தான். ஸோ அங்கெல்லாம் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. தேவக்கோட்டை காளையர் கோயில் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும், தேவக்கோட்டை காளையர் கோயில் சுற்று வட்டார பகுதிகளிலும் சில இடங்களில் மழை பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நம்புகிறேன். நீங்கள் நீங்கள் தான் சொல்லணும். வழக்கம் போல் இன்றைக்கி நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நம்ம மூணாரை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களை ஒதுக்கி வைத்திட முடியாது. இப்போ கூட பார்த்தீங்கன்னாக்கா இந்த சின்னக்கல் அருகில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. ஸோ கேரள எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய தமிழக பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும் மழை பதிவாகும். தேனி மாவட்ட பகுதிகளில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். அந்த மன்னமலைன்னு ஒரு பகுதி இருக்கு போல், அதற்கு நெருக்கத்தில் தான் மழை மேகங்கள் இருக்குது. ராஜா காட், சின்ன கானல், இது வந்து போடி நாயக்கனூருக்கு கொஞ்சம் நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடம் தான். ஸோ அங்கெல்லாம் மழை மேகங்கள் இருக்குது. இது போடிய போடி நாயக்கனூருக்கு பெனிஃபிட் கொடுக்குமான்னு கேட்டிங்கனாக்கா ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம். ஏன்னா இந்த மழை மேகங்கள் வந்து அப்படி நகர்றது கிடையாது நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி. இது வந்து ஒரு இடத்துல ஃபார்ம் ஆகும், அதோடைய நகர்வு என்பது கொஞ்சம் டிப்பிக்கலாக இருக்கும், ஒரே திசையிலேயே நகராது. ஸோ அதையும் நம்ம வந்து பார்க்கணும். அண்ட் அதே மாதிரி ரொம்ப தூரமும் ரொம்ப தூரமும் அது வந்து ட்ராவல் பண்ணாது. சில இடங்களில் தான் அது வந்து ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணும். ஸோ நம்ம next twenty four hours rainfall பாசிபிலிட்டியை பார்த்துடலாம். இன்றைக்கி வேலூர் மாவட்டத்திற்கும் மழைக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நான் எழுத்துப்பூர்வமான பதிவில் பகிர்ந்திருந்தேன். இப்போயும் நான் அதான் சொல்கிறேன். அண்ட் நாளைக்கெல்லாம் சென்னை மாநகர் மற்றும் அடைய புறநகர் பகுதிகளிலும் மழை பதிவாக வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். சரி, அது தொடர்பாக நான் எழுத்துப்பூர்வமான பதிவிலே சில விஷயங்களை பகிர்றேன். இப்போ நம்ம next twenty four hours rainfall பாசிபிலிட்டியை பார்த்துடலாம். ஸோ வடமேற்கு உள் மாவட்டங்களில் மழையானது பதிவாகி கொண்டு இருக்கிறது. குறிப்பாக நம்ம ஒகேனக்கல் அருகில் மழை மேகங்கள் இருந்தது, இப்போ மேட்டூர் அருகில் இருக்குது. இவை போக அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் கோவை மாவட்டத்தின் சில இடங்களிலும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. பொள்ளாச்சி திருப்பூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் ஏதேனும் இடங்களில் மழை திடீரென பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. பொள்ளாச்சி தாராபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளுக்கும் கண்டிஷன் ஓரளவுக்கு ஃபேவரபுளாக தான் இருக்குது. பொள்ளாச்சி உடுமலைப்பேட்டை மற்றும் வேட்டைக்காரன் புதூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் அட்டக்கட்டி பொள்ளாச்சி, இது வால்பாறை தான். ஸோ வால்பாறை பொள்ளாச்சி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் ஆழியாருக்கு அருகில் கூட மழையானது அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதிவாகலாம். திருப்பூர் மாநகரினுடைய புறநகர் பகுதிகளில், குறிப்பாக தெற்கு புறநகர் பகுதிகளில் சில இடங்களில் மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியமோ அதிசயமோ கொள்ள தேவை கிடையாது. ஏன்னா அதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. திருப்பூர் காங்கேயம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் பல்லடத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களிலும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. கோயம்புத்தூர் திருப்பூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் கூட சில இடங்களில் மழை பதிவாகலாம். It depends, ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம்னு சொல்லலாம். ஸோ சென்னிமலை ஈரோடு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், கோபிச்செட்டிப்பாளையம் ஈரோடு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் சில இடங்களில் மழை பதிவானது என்றால், திடீரென சில இடங்களில் தான் மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. தெற்கு கர்நாடக மாநில பகுதிகளில் மழை கண்டிப்பாக பெய்யும். மைசூர் மற்றும் நம்ம ஊட்டி இருக்கு இல்லையா, அதற்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்களிலும் மழைக்கான சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் இருக்குது. குண்டூல்பேட், அதே போல் கொல்லிகள் சுற்று வட்டார பகுதிகளில் கூட மழையை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இவை போக நாம் பார்த்தோமேயானால் தென் மாவட்டங்களில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. தென்காசி மாவட்டத்தில் கூட இந்த நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். இப்போ சிவகங்கை மாவட்டத்தில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. விருதுநகர் மாவட்டம் மேற்கு பகுதிகளிலும் சில இடங்களில் மழைக்கான வாய்ப்பு இருக்கும். நெல்லை மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்கள், கன்னியாகுமரி மாவட்டம் மேற்கு பகுதிகளிலும் ஆங்காங்கே மழை பதிவாகலாம். இதுவும் சப்ஜெக்டிவான விஷயம். திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதிகளில் திண்டுக்கல் அருகில் கூட மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருக்கேன். அப்போ கொடைக்கானலுக்கும் பாசிபிலிட்டி இருக்குது அப்படிங்கிற மாதிரியே நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. இவை போக நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு இருக்குது. ஸோ அதனால் நம்மளால் நாமக்கல் மாவட்ட மழை வாய்ப்புகளை உறுதியாகவே சொல்லிட முடியும். இப்போயே நமக்கு நாமக்கல்லாம் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். ஸோ நாமக்கல் திண்டுக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் நீங்கள் இருந்தீங்கன்னாக்கா இதுவரையில் மழை பதிவாகலைனாக்கா மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. கரூர் மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியே நீங்கள் வந்து கன்சிடரேஷன் கன்சிடர் பண்ணிக்கோங்க. ஏன்னா கண்டிஷன்ஸ் அப்படி இருக்குது. குறிப்பாக புளியம்பட்டி, தோகைமலை, பாளையம் அதற்கு அருகில் ஏதேனும் இடங்களில் மழையானது பதிவாகலாம். கரூர் வேடசந்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் சில இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் உண்டு. கரூர் முசிறி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், அதே போல் செங்காட்டுப்பட்டி மாதிரியான இடங்களுக்கு இன்றைக்கி ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. பட் அது ஒர்க் அவுட் ஆகுதா அப்படிங்கிறத பார்க்கணும். நாமக்கல் முசிறி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், பூலாஞ்சேரிக்கு நெருக்கத்தில், மோகனூருக்கு நெருக்கத்தில் சில இடங்களில், சீலை பிள்ளையார் புத்தூர் அதற்கு நெருக்கத்துலலாம் ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். ஸோ கரூர் புளியம்பட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலைக்கு அந்த பகுதிக்கு மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரியே நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. இவை போக ஈரோடு மாவட்ட பகுதிகளிலும் ஆங்காங்கே மழையானது பதிவாகலாம். இது வந்து எல்லா இடத்துலையும் பதிவாகும்னு நம்மளால சொல்ல முடியாது. ஸோ நாமக்கல் ஈரோடு இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில், சேலம் மாவட்டம் எடப்பாடிக்கு நெருக்கத்தில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். இன்றும் இரவு நேரத்தில் ஓசூர் சுற்று வட்டார பகுதிகளில், கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதிகளில் சில இடங்களில் மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. தேன்கனிக்கோட்டை ஓசூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில், பெங்களூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில், எலக்ட்ரானிக் சிட்டியில், ஜிகானியில் இங்கெல்லாம் கூட மழையானது பதிவாகலாம். நீங்கள் யாராவது தேன்கனிக்கோட்டை ஓசூர் சுற்று வட்டார பகுதிகளில், இல்லை கிருஷ்ணகிரி ஓசூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், காரிமங்கலம் சுற்று வட்டார பகுதிகளில், தருமபுரி கிருஷ்ணகிரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய இடங்கள்லாம் வசித்து கொண்டு இருந்தீங்கன்னாக்கா உங்களது பகுதியின் நிலவரத்தையும் மறக்காமல் எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளுங்க. அப்படி இது வரைக்கும் மழை பதிவாகலைனாக்கா மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது இன்று அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில். இவைகள் மட்டுமல்லாது குப்பம் ஆம்பூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் சில இடங்களில் மழை பதிவாகலாம். அதாவது திருப்பத்தூர் மாவட்டத்தினுடைய அந்த ஆந்திர எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களுக்கு மழை வாய்ப்பு இருக்குது. ஜவ்வாது மலை பகுதிகளிலும் ஜவ்வாது மலைக்கு மேற்கே இருக்கக்கூடிய இடங்களில் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களுக்கும் மழை வாய்ப்புகள் இருக்கிறது. குடியாத்தம் ஆம்பூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் ஜோலார்பேட்டைக்கு நெருக்கத்தில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். குடியாத்தம் சித்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், சித்தூர் வேலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை தேவை கிடையாது, மகிழ்ச்சி கொள்ளுங்கள் அப்படிங்கிறத இங்கே நான் உங்க கூட பகிர்ந்து கொள்கிறேன். ஸோ ஆல்ரெடி உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளில் நல்ல உக்கிரமான மழை மேகங்கள் தான் அந்த வனப்பகுதிகளில் பதிவாகி கொண்டு இருக்கிறது. ஏற்கனவே நான் சில பகுதிகளை நிலவரத்தையும் சொல்லியிருக்கிறேன். ஸோ குட்டையூர், சென்னாம்பட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலெல்லாம் மழையானது பதிவாகலாம். அந்தியூர் அருகில் திடீரென மழை பதிவானாலும் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. சேலம் மாவட்ட கிழக்கு பகுதியான ஆத்தூர், ஏன்னா ஆல்ரெடி அங்கே மழை மேகங்கள் இருந்தது. பட் நம்ம next twenty four hours rainfall பாசிபிலிட்டிஸ்லேயே நம்ம ஆத்தூரை வந்து கன்சிடர் பண்ணுறோம். சேலம் மாவட்ட கிழக்கு பகுதிகளுக்கு எப்போவுமே ஒரு அட்வான்டேஜ் இருக்கும். சில நேரங்களில் எப்படி ஏற்காடுக்கு ஒரு பாசிபிலிட்டி ஒரு அட்வான்டேஜ் இருக்கோ வெப்பச்சலன மழை பதிவாகக்கூடிய காலகட்டத்தில் அந்த மாதிரி நம்ம வாழப்பாடி, ஆத்தூர், அதற்கு அருகில் கங்கவல்லி இருக்கு இல்லையா, கங்கவல்லி, தம்மம்பட்டி இந்த பகுதிகளுக்கெல்லாம் ஒரு அட்வான்டேஜ் இருக்கும். ஸோ இன்றைக்கி ஒர்க் அவுட் ஆகுதான்னு பார்க்கலாம். இன்றைக்கி ஒர்க் அவுட் ஆகலைன்னா நாளைக்கு ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் யாராவது கங்கவல்லி அல்லது ஆத்தூருக்கு நெருக்கத்தில் இருந்தீங்கன்னா நிச்சயமாக மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது வரைக்கும் பதிவாகலைன்னா, ஒருவேளை பதிவாக இருந்ததுன்னா கிடைத்த மழையை நீங்கள் என்ஜாய் செய்து கொள்ளுங்க. சேலம், சின்ன சேலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ திருச்சி மாவட்ட தெற்கு பகுதிகளில், மேற்கு பகுதிகளில், வடக்கு பகுதிகளில் மழை பதிவாகலாம். திருச்சி மாநகரில் மழை பதிவாகுமான்னு கேட்டிங்கனாக்கா it's very very subjective. மழை பதிவானுச்சுனாக்கா நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணிக்க வேண்டியதுதான். But there is a possibility, ஒரு வாய்ப்பு இருக்குது. அது ஒர்க் அவுட் ஆகுதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நிகழ்நேரத்தில் தான் அதை நம்மளால் உறுதியாக வந்து சொல்ல முடியும். இவை தவிர்த்து நாம் பார்த்தோமேயானால் நள்ளிரவு அதிகாலை நேரங்களில் திருவாரூர் மாவட்ட தெற்கு பகுதிகளில் சாரல் தூறல் போடலாம். கோடியக்கரை மாதிரியான இடங்களில் கூட சில இடங்களில் சாரல் தூறல் போடலாம். காலை நேரத்தில் நான் சொல்கிறேன், அதிகாலை அல்லது நாளை காலை நேரத்தில். நாளைக்கு கண்டிஷன் இன்னுமே ஃபேவரபுளாக இருப்பதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. நாளைக்கெல்லாம் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் மழை பதிவாக வாய்ப்புகள் என்பது வந்து உருவாகலாம். ஸோ சென்னை மாநகரில் நீங்கள் இருந்தீங்கன்னாக்கா, நீங்கள் வந்து மழை இது வரைக்கும் இல்லைனாக்கா சென்னை மாநகருடைய புறநகர் பகுதிகளுக்கு நாளைக்கு மழைக்கான வாய்ப்பு என்பதும் சாத்தியக்கூறுகள் என்பதும் அதிகமாக இருக்கிறது. கடல் காற்றின் வருகையை பொறுத்து நம்ம திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சென்னை மாநகரினுடைய புறநகர் பகுதிகளில் மழையானது பதிவாகும். திருத்தணி சென்னை இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில், அதே போல் நம்ம காஞ்சிபுரம் வேலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் கூட மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கிறோம். அதை நம்ம நாளைக்கு பார்க்கலாம் எப்படி கண்டிஷன்ஸ் சேஞ்ச் ஆகுது அப்படிங்கிறது. அவ்வளோதான் தோழர்களே. இப்போ கடந்த இருபத்தி நாலு மணி நேர மழை அளவுகள் பட்டியலை பொறுத்தவரையில் திருப்பூர் மாவட்டம் நல்லத்தங்கால் ஓடையில் இருபது மில்லிமீட்டர், திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் இருபது மில்லிமீட்டர். இது வந்து தமிழ்நாடு பேரிடர் மேலாண்மை ஆணையம் வெளியிட்டிருக்கக்கூடிய மழை அளவுகள் பட்டியல் தான். பரூர் கிருஷ்ணகிரி மாவட்டம் பத்தொம்போது மில்லிமீட்டர், பல்லடம் திருப்பூர் மாவட்டம் பதினெட்டு மில்லிமீட்டர், அப்பர் பவானி நீலகிரி மாவட்டம் பதினேழு மில்லிமீட்டர், பெரியநாயக்கன் பாளையம் கோயம்புத்தூர் மாவட்டம் பதினைந்து மில்லிமீட்டர், வால்பாறை பிஏபி கோயம்புத்தூர் மாவட்டம் பதிமூன்று மில்லிமீட்டர், தருமபுரி தருமபுரி மாவட்டம் பன்னிரெண்டு மில்லிமீட்டர். ஸோ நேற்று தருமபுரி நகர பகுதிகளிலும் பத்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையானது பதிவாகியிருக்கிறது. கிண்ணக்கோரை நீலகிரி மாவட்டம் பதினோரு மில்லிமீட்டர், வால்பாறை கோயம்புத்தூர் மாவட்டம் பத்து மில்லிமீட்டர், பாலக்கோடு தருமபுரி மாவட்டம் ஏழு மில்லிமீட்டர், அவலாஞ்சி நீலகிரி மாவட்டம் ஏழு மில்லிமீட்டர், வேடசந்தூர் திண்டுக்கல் மாவட்டம் ஏழு மில்லிமீட்டர், சத்திரப்பட்டி திண்டுக்கல் மாவட்டம் ஆறு மில்லிமீட்டர், மடத்துக்குளம் திருப்பூர் மாவட்டம் ஆறு மில்லிமீட்டர், கெட்டை நீலகிரி மாவட்டம் ஐந்து மில்லிமீட்டர், அலக்கரை எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் ஐந்து மில்லிமீட்டர், கிருஷ்ணகிரி தாலுகா அலுவலகம் கிருஷ்ணகிரி மாவட்டம் நாலு மில்லிமீட்டர், குன்னூர் நீலகிரி மாவட்டம் நாலு மில்லிமீட்டர், கெட்டி நீலகிரி மாவட்டம் நாலு மில்லிமீட்டர், எமரால்டு நீலகிரி மாவட்டம் நாலு மில்லிமீட்டர், கேஆர்பி அணை நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டம் மூன்று மில்லிமீட்டர், கேலவரப்பள்ளி அணை கிருஷ்ணகிரி மாவட்டம் மூன்று மில்லிமீட்டர், கோத்தகிரி நீலகிரி மாவட்டம் மூன்று மில்லிமீட்டர், சின்னார் அணை கிருஷ்ணகிரி மாவட்டம் இரண்டு மில்லிமீட்டர், சேந்தமங்கலம் நாமக்கல் மாவட்டம் இரண்டு மில்லிமீட்டர், மேட்டுப்பாளையம் கோயம்புத்தூர் மாவட்டம் இரண்டு மில்லிமீட்டர், ஜமுனமரத்தூர் திருவண்ணாமலை மாவட்டம் இரண்டு மில்லிமீட்டர், உதகமண்டலம் நீலகிரி மாவட்டம் ஒரு மில்லிமீட்டர், சிறுவாணி அடிவாரம் கோயம்புத்தூர் மாவட்டம் ஒரு மில்லிமீட்டர், சூளகிரி கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒரு மில்லிமீட்டர், ஜம்புக்குட்டப்பட்டி கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒரு மில்லிமீட்டர், பில்லிமலை எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் ஒரு மில்லிமீட்டர். ஸோ இவைகள் தான் கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தமிழ்நாடு பேரிடர் மேலாண்மை ஆணையம் வெளியிட்டிருக்கக்கூடிய மழை அளவுகள் பட்டியல். இவை தவிர்த்து இப்போ கடந்த காணொலியில் கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய கேள்விகளுக்கு என்னுடைய விளக்கங்களை வழங்க நான் தயாராக இருக்கிறேன். என்னென்ன கேள்விகளை முன்வைத்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். ஸோ முதல் கேள்வி, கேசவன் கேசவன் அப்படிங்கிற நண்பர் வந்து பழனி ராய் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஐ மீன் ரைனுங்கிறது தான் அவர் அப்படி தெரியப்படுத்தியிருப்பாருன்னு நான் வந்து நம்புகிறேன். பதினாறு மணி நேரத்திற்கு முன்பாக இதை பகிர்ந்திருக்கிறாரு. ஸோ பழனியில் ரயின் பதிவாக இருக்குது. மழை அளவுகள் பட்டியலும் நான் பகிர்ந்திருக்கிறேன், அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அடுத்த வரக்கூடிய நாட்களிலும் நமக்கு பழனியில் அப்போ அவ்வப்பொழுது மழைக்கான வாய்ப்புகள் உருவாகக்கூடிய நிலை என்பது ஏற்படலாம். எஸ்கே சுதீஷ், அதுக்கப்புறம் கேபிஎஸ் சுதீஷ் அப்படிங்கிற நண்பர் வந்து மே தின வாழ்த்துக்கள் சார், திருச்சி மாவட்டம் முசிறி பகுதிக்கு மழை வாய்ப்பு எப்படி இருக்கும் சார்? நிலக்கடலை சாகுபடி செய்துள்ளேன், தண்ணீர் பாய்ச்சலாமா சார்னு கேட்டிருக்காரு. தண்ணீர் பாய்ச்சலாமா அப்படிங்கிறத என்னால் சொல்ல முடியாது. நான் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு விவசாய பணிகளில் ஒரு எக்ஸ்பர்ட் கிடையாது. அதனால் வானிலை தொடர்பான விஷயங்களை விளக்கிறதுக்கு என்னால் முடியும். அந்த வகையில் நான் சொல்லும் பொழுது இன்றைக்கு திருச்சி மாவட்டம் மேற்கு பகுதிகளிலும் சில இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. பதிவாகுதா என்பதை நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது வெப்பச்சலன மழை. ஸோ there is a பாசிபிலிட்டின்னு நம்ம வந்து சொல்லலாம். பட் அது ஒர்க் அவுட் ஆகுதா, அந்த நேரத்தில் அந்த இடத்துல எப்படி கண்டிஷன்ஸ் இருக்குங்கிறத பொறுத்து மழையானது பதிவாகும். அதன் பிறகு முனிசாமி அப்படிங்கிற நண்பர் வந்து, முனிசாமி சார், ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருகில் உள்ள கிராமத்திற்கு எப்போது? வருங்காலங்களில். இப்போ அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இன்னுமே கண்டிஷன் ஃபேவரபுள் ஆகுது. இப்போ தான் நான் சித்தூர் வேலூர் மாவட்டங்களை மென்ஷன் பண்ணி சொல்ல ஆரம்பிச்சிருக்கேன். இனி வரக்கூடிய நாட்கள் தான் திருவள்ளூர் மாவட்டத்திற்கு ஃபேவரபுளாக இருக்கும், காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கும், அதாவது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அந்த ராணிப்பேட்டை மாவட்ட பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய காஞ்சிபுரம் மாவட்ட பகுதிகளில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அதே கேள்வியை தான் திரும்பவும் திரும்பவும் கேட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். இமானுவேல் சார், ராணிப்பேட்டை மாவட்டம் அருகில் உள்ள கிராமத்துக்கு எப்போதும் மழை பெய்யும்? மூன்று மாதமாக மழை பெய்யவில்லை. எல்லாரும் வானிலை சொல்லிக்கொண்டே இருக்கிறீர்கள். இதுவரை வந்து எங்கள் கிராமத்துக்கும் எங்கள் ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கும் இதுவரை மழை பெய்யவில்லை. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் மட்டும் ஐம்பது சென்டிமீட்டர் எட்டு சென்டிமீட்டர் மழை பெய் பெய்யுது என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறீர்கள், இதுவரை மழை வரவில்லை, எப்போது என் கிராமத்திற்கு மழை வரும், எங்கே ராணிப்பேட்டை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. நீங்கள் ராணிப்பேட்டைக்கு பக்கத்தில் இல்லை ராணிப்பேட்டை மாவட்டத்தில் சோளிங்கர் அருகில் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. மழை வந்து பதிவாகும். வெப்பச்சலன மழை பதிவாகக்கூடிய காலகட்டத்திலும் மழையானது பதிவாகும் தான் அந்த இடங்களில் பதிவாகும்னா நீங்கள் வந்து எப்படி சொல்கிறது, ரொம்ப தினமுமே மழையை வந்து எதிர்பார்த்துட்டு இருக்க முடியாது. அந்த பகுதிகள் ஒரு ஒரு பகுதிக்கும் ஒரு ஒரு அமைப்பு என்று இருக்கிறது. அதைத்தான் நம்ம வந்து பார்க்கணும். பொதுவாகவே அது வெப்பநிலை அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி தான். ஆற அதாவது நம்ம ஆவடியை தாண்டி இருக்கக்கூடிய பகுதிகள்லாம் பார்த்தீங்கன்னா வெப்பநிலை கூடுதலாக தான் இருக்கும் இந்த காலகட்டத்தில். குறிப்பாக ராணிப்பேட்டை, வேலூர் மாதிரியான மாவட்டங்கள் வந்து, அதுவும் அந்த வேலூர் மாவட்ட கிழக்கு பகுதிகள் இருக்கு இல்லையா, வேலூர் மாநகர் உட்ப உட்பட பல இடங்கள், திருத்தணி, இங்கெல்லாம் வந்து வெப்பநிலை வந்து கூடுதலாக தான் இருக்கும். சாதகமான அமைப்பு வரும்பொழுது மழையானது பதிவாகும். ஸோ அடுத்து வரக்கூடிய நாட்களில் சாதகமான அமைப்பு இருக்குங்கிறத உங்கள் கூட நான் வந்து பகிர்ந்து கொள்கிறேன். வெயிட் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் செல்வராஜன் ஏஆர் அப்படிங்கிறவர் வந்து பல்லடம் சுற்றுப்பகுதியில் இன்று மாலை ஓரளவு மழை பெய்தது அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. ஸோ ரெயின்ஃபால் டேட்டாவில் பெருசாக அது இடம்பெறலன்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு மேசிவான ரெயின்ஃபால் மாதிரி தெரியல, பட் ஓரளவிற்கு மழை பல்லடம் பகுதிகளில் பதிவாகி இருக்குதுங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு செல்வராஜன் ஆர் அப்படிங்கிற நண்பர். அவருக்கு நம்முடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். அதன் பிறகு சிவபிரகதீஷ் சிவபிரகதீஷ் கரூர் மாவட்டம் முழுவதும் எப்பொழுதுதான் மழை வரும் ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இது வெப்பச்சலன மழை, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். சென்னையுடைய புறநகர் பகுதிகளை நம்ம சொல்கிறோம், மாநகரை குறிப்பிட்டு நம்மளால சொல்ல முடியல. அப்போ ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு நானூறு சதுர ஸ்கொயர் கிலோமீட்டர் அங்கேயே இவ்வளோ வேரியேஷன் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் காரைக்கால் நூற்றி ஐம்பத்தொம்போது சதுர ஸ்கொயர் கிலோமீட்டர், நூற்றி அறுபது அப்ராக்சிமேட்டாக அப்படி எடுத்துக்கலாம்னு வச்சுங்களேன். இந்த நூற்றி அறுபது சதுர ஸ்கொயர் கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட ஒரு பகுதியில் கூட ஒரு இடங்களில் மழை பதிவாகலாம், இன்னொரு இடங்களில் மழை பதிவாகாமல் தவிர்த்து விடலாம். ஒரு நண்பர் கூட சொல்லியிருந்தார், வயலில் மழை பெய்யுது, எங்கள் தோட்டத்தில் மழை பெய்யுது, எங்கள் வீட்டில் மழை பெய்யலன்னு. ரெண்டுத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த டிஸ்டன்ஸ் முந்நூறு மீட்டர். ஸோ இதுதான் வெப்பச்சலன மழையின் இயல்பு. முழுமையாக கரூர் மாவட்டத்திற்கு சாதகமான அமைப்பு வரும்பொழுது நான் பகிர்றேன். இப்போதைக்கு இன்றைக்குமே கரூர் மாவட்டத்தில் சில இடங்களில் மழையானது பதிவாகும். உங்கள் பகுதியில் மழை பதிவானது என்றால் நீங்கள் மகிழ்ச்சி கொள்ளுங்கள். சதீஷ் ராக்கி, குட் ஆஃப்டர்நூன் தம்பி, how are you, thanks. Sri Lanka Batticaloa rain thank you அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். நன்றி உங்களுடைய இது எப்படி சொல்கிறது, இப்போ ஸ்ரீலங்காவில் மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய நண்பர் நம்மளை தொடர்ந்து பின்பற்றி கொண்டிருக்கிறார். அவருக்கு நம்முடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். Panchavarnam Ganesan bro, Tamil headline spelling mistake அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கார். இருக்கலாம். ஏன்னா இப்போ இந்த குரல் பதிவை நான் பதிவு பண்ணுறேன் இல்லையா, இது எப்போ பதிவு பண்ணுவேன்னா நிகழ்நேர தகவல்களோட நான் உங்களுக்கு எப்போ பதிவேற்றம் பண்ணுறேனோ அதற்கு முன்பாக ஒரு ஐந்து நிமிடத்திற்கு ஐந்து நிமிடம் இல்லை பத்து நிமிடம் அந்த வேரியேஷனை தான் நான் வந்து பகிர்வேன். இதை உடனே எடுத்து இதில் எடிட்டிங் எதுவுமே இருக்காது. அதனால தான் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ எடிட்டிங்கோடு பண்ணுறவங்களுக்கு இதுக்குன்னு ஒரு டீம் வச்சு உக்காந்து அதை எடிட் பண்ணி அதை வந்து ஸ்ட்ரீம் பண்ணி அதை லூப்பில் போட்டு வியூஸ்க்காக இதெல்லாம் வந்து பண்ணுவாங்க. நிறைய பேர் வந்து பண்ணியிருக்காங்க, இப்பயும் இப்பொழுதும் செய்து கொண்டு தான் இருக்கிறாங்க. ஏன் நம்ம மாஸ் கமர்ஷியல் மீடியா அந்த நியூஸ் சேனல்ஸ் இருக்குல்ல, அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரே வீடியோவை லூப்பில் போட்டுட்ருப்பாங்க. உதாரணத்திற்கு இப்போ நேற்று விஜய் அவர்கள் மதுரைக்கு வந்திருந்தாருன்னு நினைக்கிறேன். அப்போ ஒரு மீடியாவை சந்தித்து ரொம்பலாம் பேசலை, ஏதோ ஒரு சில நிமிடங்கள் பேசியிருக்கிறார். அதையே காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் லூப்பில் ஓடிக்கிட்டு இருந்தது லைவ்னு போட்டு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வியூஸ்க்காகவும் டிஆர்பிக்காகவும் இந்த மாதிரி சில தனியார் யூடியூபர்ஸும் பண்ணுவாங்க. அதுவும் இந்த மாதிரி வானிலை தொடர்பான விஷயங்களை வெளியிடக்கூடிய தனியார் யூடியூபர்ஸ் பண்ணுவாங்க. இது ஒரு ட்ரிக்கு, வியூஸை வந்து இழுக்கிறதுக்கு. இந்த மாதிரி லூப்பில் போட்டால் நமக்கு வியூஸ் வருங்கிறது எனக்கு தெரியும். அது போட தெரியாத நபர் கூட நம்ம வந்து கிடையாது. பட் அப்படி பண்ணணுமா அப்படின்னு தான் நான் யோசிச்சுட்டு சரி வேணான்ட்டு விட்டு வச்சுருக்கேன். இல்லை அப்படி பண்ணாலும் அது வந்து ரொம்ப த பெரிய தவறுன்னெலாம் கிடையாது. ஏன்னா மக்களை போய் ரீச் ஆகும், நிறைய மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகும். ஸோ சில பேருக்கு இதுதான் வந்து வாழ்வாதாரமாக இருக்கிறதுனால அவங்க அதை எடுத்து பண்ணுறாங்க. ஸோ அதுதான் இது வந்து நம்ம உடனடியாக பகிர்றதுனால திடீர்னு நம்ம ஏதாவது நம்ம ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆகிட்டுனா அதை நம்மளால் பார்க்க முடியல. மேபி அதை நீங்கள் சொல்லும் போது நம்ம வந்து கரெக்ட் பண்ணிப்போம். அதுக்கப்புறம் அசோக் கோபிநாத் அப்படிங்கிற நண்பர் வந்து, தெய்வமே மணப்பாறை பகுதியில் மழை எப்பொழுது பதிவாகும், விவசாய பணிக்காக காத்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். இனி வரக்கூடிய நாட்கள் தான் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. இன்றைக்கு நாமக்கல் மாவட்டத்திலே மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. பார்க்கலாம். நாமக்கல் தட்டையாங்கார்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழை மேகங்கள் இருக்கிறது. ஸோ மழைக்காக நீங்கள் காத்திருங்க. மேபி இன்னொரு நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள்ளே பதிவாகிடலாம். இருபத்தி நாலுலேருந்து நாற்பத்தெட்டு மணி நேரம்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு ஒரு பாசிபிலிட்டி இருக்குது, ஒர்க் அவுட் ஆகுதான்னு பார்க்கலாம். காளிதாஸ், நாகையில் மழை எப் எப்போது அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்போதைக்கு இல்லை ப்ரோ, அது மட்டும் உறுதியாக தெரியுது. இன்னும் கொஞ்சம் நாள் கழித்து கண்டிஷன் கொஞ்சம் ஃபேவரபுள் ஆகும்போது நமக்கு மழை வந்து பதிவாகலாம். சத்தியமங்கலம் காற்று வீசுது, மழையை காணும், இரவு மழை வருமான ஜிஎம்ஆர் அப்படிங்கிற ஐடியிலேருந்து ஒரு நண்பர் கேட்டிருக்காரு. இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஏன்னா இப்போ நான் ரேடார் படத்தில் பார்க்கும்போது, செயற்கைக்கோள் படத்தில் பார்க்கும்போது மழை மேகங்கள் திரண்டு இருக்குது. ஸோ இப்போயாவது மழை பதிவாகுதாங்கிறத பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் மழை வாய்ப்பு வந்து இருக்கலாம். அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கேள்விகளுக்கு பதில் வழங்கியிருக்கிறேன். மழை அளவுகள் பட்டியலை முழுமையாக பகிர்ந்திருக்கிறேன். அடுத்த இருபத்தி நாலு மணி நேரம் மழை வாய்ப்புகள் தொடர்பான தகவல்களை பகிர்ந்திருக்கிறேன். அது மட்டுமல்லாது நிகழ்நேர தகவல்கள் தொடர்பாகவும் சில விஷயங்களை விவாதித்திருக்கிறோம். இதை போன்ற காணொளிகள் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் வேணும்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்க, உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்க. மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் அல்லது ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்க. ரெண்டுத்தையும் நீங்கள் ஒரு சேர பின்பற்றி கொண்டீங்கன்னாக்கா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நிகழ்நேர தகவல்களை கொஞ்சம் நேரத்திற்கு முன்பாக நான் எழுத்துப்பூர்வமாக முகநூல் பக்கத்தில் தான் பகிர்ந்திருந்தேன். அவ்வளோதான் தோழர்களே, மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.